வணக்கம். இந்தியாவிற்கு தங்க கிரீடத்தை அணிவிக்கவும் வரலாற்றில் இந்தியாவின் கையொப்பத்தை பதிக்கவும் இந்தியாவின் பெருமைக்குரிய isro தயாராகி வருகிறது. isro தமது முதலாவது பிரத்யேக sslv வர்த்தக நோக்கிலான ஏவுதல் திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்கும் என்ற செய்தி பலரின் கவனத்தை பெறுகிறது. ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த ஸ்பேஸ் மிஷன்ஸ் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட ஆப்டிமஸ் என்ற செயற்கைக்கோள் சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்படும் போது அதை விண்ணிற்கு கொண்டு சேர்த்த பெருமையை isroவின் sslv பெறும். அது எஸ்எஸ்எல்வியின் முதல் பிரத்யேக வணிக ரீதியிலான ஏவுதலாக இருக்கும் என்று isroவின் வணிக பிரிவான என்எஸ்ஐஎல் தெரிவித்துள்ளது. சாட்காம் இண்டஸ்ட்ரி அசோசியேஷன் இந்தியாவால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்தியா ஸ்பேஸ் காங்கிரஸில் நியூ ஸ்பேஸ் இந்தியா லிமிடெட் மற்றும் ஸ்பேஸ் மிஷன்ஸ் நிறுவனம் இணைந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளன. இந்த குறிப்பிடத்தக்க ஒத்துழைப்பு ஸ்பேஸ் மிஷன்ஸ் நிறுவனத்தின் நானூற்று ஐம்பது கிலோ எடையுடைய இரண்டாவது ஆப்டிமஸ் விண்கலத்தை ஏவுவதற்கான சூழலை உருவாக்கியுள்ளது. ஆப்டிமஸ் என்பது ஆஸ்திரேலியாவால் இதுவரை வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு விண்கலமாகும். மிக முக்கியமாக இது எஸ்எஸ்எல்வியின் முதலாவது பிரத்யேக வணிக ரீதியிலான ஏவுதல் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். sslv T two mission மூலம் செலுத்தப்பட்ட பத்து கிலோ எடையுடைய ஜானஸ் நானோ செயற்கைக்கோள் முதலாவது வணிக ரீதியான ஏவுதலாக இருந்தது. விண்வெளித்துறை ஒத்துழைப்பில் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவிற்கு ஒரு முக்கியமான மைல்கல்லை குறிக்கும் திட்டமாக sslv இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ஒரு பிரத்யேக ஏவுதலுக்கு திட்டமிடப்பட்டுள்ளது. ஸ்பேஸ் மைத்ரி, அதாவது mission for Australia India technology research and innovation என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த பணியானது விண்வெளித்துறையில் ஆஸ்திரேலியாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான மூலோபாய கூட்டாண்மையின் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது. இது இரு நாடுகளின் வணிக நிறுவனங்களுக்கும் அரசு விண்வெளி நிறுவனங்களுக்கும் இடையே நெருக்கமான உறவை வளர்க்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவின் நிரூபிக்கப்பட்ட பன்முக ஏவுதல் திறனுடன் தங்களுடைய நவீன விண்கலன்களின் திறன்களை இணைத்து நாடுகளின் விண்வெளித்துறைக்கு இடையேயான உறவை வலுப்படுத்துவது மட்டுமல்ல, இது நிலையான விண்வெளி நடவடிக்கைகளுக்கான அவற்றின் பகிரப்பட்ட அர்ப்பணிப்பையும் நிரூபிக்கிறது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். விண்வெளி குப்பைகளின் மேலாண்மை மற்றும் நிலைத்தன்மையில் கவனம் செலுத்துவதன் மூலம் இரு நாடுகளின் முக்கிய மதிப்புகள் மற்றும் இலக்குகளுக்கு ஏற்ப பொறுப்பான விண்வெளி நடவடிக்கைகளை ஊக்குவிக்கவும், மேலும் விண்வெளி குப்பைகளின் வளர்ந்து வரும் அச்சுறுத்தலை தணிக்கவும் உறுதியேற்றுள்ளன இரு நாடுகளும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆப்டிமஸ் விண்கலத்தை ஏவுவதன் மூலம் sslv அதன் அற்புதமான வணிகப் பணியை மேற்கொள்ளும். இந்த திட்டத்தின் தாக்கங்கள் மற்றும் முக்கியத்துவத்தை பார்த்தால் கூட்டாண்மை என்பது வெறும் தொழில்நுட்ப ரீதியிலானது மட்டுமல்ல, இரு நாடுகளின் வணிக, கல்வி மற்றும் அரசாங்க விண்வெளி தொழில்களுக்கு இடையேயான வலுவான இணைப்புகளும் ஏற்படுத்தப்படும். இந்தியாவின் வலுவான ஏவுதள திறன்களையும் புதிய விண்கல தொழில்நுட்பங்களையும் இணைப்பது திட்டமாகும் என்று ஸ்பேஸ் மிஷன்ஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியும் துணை நிறுவனருமான ரஜத் குல்செட்ரா தெரிவித்துள்ளார். விண்வெளி குப்பைகளை நிர்வகித்தல் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காத வகையில் செயல்படுவதில் இந்த திட்டம் கவனம் செலுத்துகிறது. இது விண்வெளி குப்பை போன்ற முக்கியமான பிரச்சனைகளை சமாளிக்கவும் விண்வெளியில் பொறுப்புடன் நடந்து கொள்ள நிறுவனங்களை ஊக்குவிக்கவும் செய்கிறது.
சுருக்கமாக, இந்த உறவும் வரவிருக்கும் பணியும் இரு நாடுகளும் விண்வெளியில் தொழில்நுட்ப மற்றும் நிலைத்தன்மையை மேம்படுத்த விரும்புகின்றன என்பதை காட்டுகின்றன. இது இந்தியாவிற்கும் ஆஸ்திரேலியாவிற்கும் இடையிலான மூலோபாய கூட்டாண்மையை புதிய மற்றும் முக்கியமான வழிகளில் பலப்படுத்துகிறது. இந்தியாவின் isroவால் வடிவமைக்கப்பட்ட sslv, அதாவது ஸ்மால் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிளானது ஐநூறு கிலோ எடையுடைய செயற்கைக்கோள்களை சுற்றுப்பாதைக்கு விரைவாக கொண்டு சேர்க்கும் திறனுடையதாகும். அதன் வடிவமைப்பு செலவு குறைந்த மற்றும் மட்டுப்படுத்துவதில் கவனம் செலுத்துவதால் பல்வேறு வேலை தேவைகளை பூர்த்தி செய்ய வெவ்வேறு வழிகளில் ஒன்றிணைக்க முடியும். எஸ்எஸ்எல்வியின் முதலாவது ஏவுதல் ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் நடந்திருந்தது. அது இந்தியாவின் வணிக விண்வெளி ஏவுதல் திறன்களை உலகறிய செய்த ஒரு பெரிய முன்னேற்றமாக அமைந்தது. sslv ஆனது சிறிய செயற்கைக்கோள் ஏவுதலுக்காக isroவை உலக சந்தையில் அதிக போட்டித்தன்மை கொண்டதாக ஆக்குகிறது. அதன் குறைந்த செலவு மற்றும் விரைவாக பயணிக்கும் திறன் ஆகியவை அதிநவீன மற்றும் பயனுள்ள செயற்கைக்கோள் ஏவுதல் சேவைகளை விரும்பும் உலக நாடுகளுக்கும் நிறுவனங்களுக்கும் அதை ஒரு நல்ல தேர்வாக மாற்றுகிறது. என்னவானாலும் சரித்திரம் படைக்கவும் இந்தியாவின் புகழை உலகின் உச்சத்தில் கொண்டு சேர்க்கவும் isro அயராது பாடுபட்டு வருகிறது என்பது பெருமைக்குரிய விஷயமாகும்.